மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ வந்து ஒரு ஹாப்பி நியூஸா இல்லை வந்து இன்டைரக்டாக ஏதாவது சொல்ல வர்றாங்களா என்னன்னு எனக்கு தெரில. ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மருமகனும் என்னுடைய மகனையும் பார்த்தீங்களா, என்னுடைய பேரனை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ ரஜினி சார் என்ன சொல்ல வர்றாரு, தனுஷும் ஐஸ்வர்யாவும் திரும்பவும் ஒரு பேச்சுவார்த்தைக்கு பிறகு இணைந்து விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்செல்லாம் வந்துகிட்டு இருக்கு சார். இது எந்த அளவுக்கு உண்மை? நிஜமாவே ஏன் பிரிஞ்சாங்க? இப்போ திரும்பவும் எதுக்காக சந்திச்சாங்க? வெறும் மகனுக்காக மட்டும்தானா, இல்லை வந்து பெற்றோர்கள் பேசி அவங்கள சந்திக்க வச்சாங்களா?
ஸோ நிறைய விஷயங்கள் சந்தோஷமான விஷயங்கள் நடந்திருக்கு சார். இப்போ ரஜினி சார் ட்வீட் ஒன்று போட்டார் பார்த்தீங்களா, அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தில் இருக்கார் ரஜினி சார் இப்போ இருக்காரா. ஏன்னா ஒரு பொண்ணை பார்த்தவங்களுக்கு அந்த வழி தெரியும், பொண்ணு வந்து சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஆசையில் வந்து நீங்கள் ரஜினிகாந்த் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற தனியாக ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் பாருங்கள், அப்பாவை பாருங்கள், அவருடைய ஃபீல் வந்து இந்த ஒரு 2-3 வருடமாக ரொம்ப ரொம்ப மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டார் அவர். என்னதான் ஒரு சூப்பர் ஸ்டார் மாஸ் உலகமே வேந்து பார்க்குற ஹீரோனா கூட, பட் அவருக்குள்ளே சில வழிகள் இருக்குது. அது ஐஸ்வர்யா நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு இந்த ஒரு ட்விட்டில் ஒரு போட்ட ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவருடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லாமல் இருக்குது. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே அவருடைய ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே சந்தோஷம், ஸோ இன்க்ளூடிங் நான் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பட் தனுஷும் ஐஸ்வர்யாவும் மீண்டும் இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நெருங்கி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. அவருடைய பையன் யாத்ராவுடைய இவங்க ரெண்டு பேரும் வந்து கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு அப்புறம் ஒன்று சேர்ந்து ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறாங்கன்னா, யாத்ராவுடைய அந்த எஜுகேஷனில் பட்டமளிப்பில் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் ஒன்றா இருந்துட்டு வந்தது மாதிரி தான் தெரியுது நம்முடைய பார்வைக்கு. அங்கே வந்து ரெண்டு பேருடைய அந்த பார்வைகள், ஸோ அந்த யாத்ராவுடைய சந்தோஷம், இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. இதற்கு முன்னாடியே இது வந்து கண் திருஷ்டி மாதிரி சில விஷயங்கள் நடந்தது தான். இப்போ தனுஷ் அவர்களுடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியாக இருந்தது. காதல் கொண்டையில் எப்படி அந்த ஹீரோயினுக்கு வந்து தனுஷ் வந்து சில ஸ்டெப்பெல்லாம் சொல்லி எடுத்து இப்படி இப்படிலாம் போகணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எஸ், தனுஷுடைய மிகப்பெரிய வளர்ச்சிக்கு ஐஸ்வர்யா முழு காரணங்கிறதுக்கு சொல்ல வர்றதுக்காக அந்த விஷயம் சொல்ல வந்தேன்.
பேச சொல்லி கொடுக்குறது,
தனுஷ் இப்படி இப்படிலாம் இருக்கணும், ஏன்னா ஹீரோ அப்படிங்கிறது வந்து இந்த பேட்டர்ன் இந்த ஸ்டைலில் இருக்கணும். ஏன்னா ஒரு சூப்பர் ஸ்டாருடைய பொண்ணு, அவர் என்ன மாதிரி இப்போ அப்பாவை எப்படி பார்த்து வளர்ந்துருப்பாங்க, அந்த மாதிரி தனுஷை வந்து அவங்க இன்ச்சு பை இன்ச்சா வேற ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறாங்க. செல்வராஜன், அதாவது அண்ணன் செல்வராஜன் வந்து ஒரு ஹீரோவை கொண்டு போனாலும் இந்த சொசைட்டியில் ஒரு ஹீரோ ஒரு மாஸ் என்ன ஸ்டைலாக இருக்கணும், எப்படி பேசணும்னு சொல்லி தனுஷ் டோட்டல் கலரே மாற்றுறாங்க ஐஸ்வர்யா.
இங்கிலீஷ் கூட பேசுறது ஃப்ளூயண்ட்டாக பேசுறதுக்கு காரணம் அவங்க தான் சொன்னாங்களா?
ஏன்னா ஐஸ்வர்யா அவங்கெல்லாம் பயங்கரமாக வந்து என்ன சொல்கிறதுன்னா அந்த நுனிநாக்கு இங்கிலீஷ்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்டைலில் பேசக்கூடியவங்க ரெண்டு பேருமே, சௌந்தர்யம் ஐஸ்வர்யாவும். தனுஷுடைய இந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி, அந்த அந்த அவருடைய அந்த லாங்குவேஜ் ஸ்டைல்லாம் வந்து ஐஸ்வர்யாவுடைய கோச்சு. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே தானே, இதுக்குள்ளே என்ன விஷயம் நடந்தா என்ன, அப்படியே தனுஷை ரொம்ப இன்ச்சு பை இன்ச்சு பார்த்து அளவு பார்த்து தூக்கி வச்சு வேற லெவலில் கொண்டு போனாங்க. ஐஸ்வர்யா முழு பங்கு இருக்குது, தனுஷ்கே தெரியும். ஏன்னா ரொம்ப டீப்பாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க ரெண்டு பேருமே. தனுஷ் ரொம்ப விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணவர். ஸோ இதற்கிடையில வந்து இவர்களுடைய வளர்ச்சி நிறைய பேருக்கு பிடிக்கல.
அப்பப்போ சில தனுஷுடைய வளர்ச்சியில் நிறைய ஹிட்டு படம் கொடுக்கும்போது சில பார்ட்டி நடக்கும், சில பப்புக்கெல்லாம் போவாங்க, பார்ட்டி ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டி இருக்கும். அப்படிலாம் அது வந்து கலந்துக்காமையும் இருக்க முடியாது, ஒரு ஹீரோ இருக்க முடியாது. தனுஷ் இந்த படம் ஹிட்டு கொடுத்துட்ட, இப்போ சாதாரணமாக நார்மலாக ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு வேலை கிடைச்சிது, ட்ரீட்டுக்கெல்லாம் ட்ரீட் கொடுற மாப்பிள்ளைம்பாங்கல்ல, அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும்போது தனுஷ் தவிர்க்க முடியாமல் நிறைய பார்ட்டிகளுக்கு போவாங்க வருவாங்க. இது வந்து கேஷுவலாக எடுக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. ஏன்னா இது வந்து ஐஸ்வர்யா அவர்களுக்கு தெரியும், ஒரு ஹீரோனா ஒரு பார்ட்டிக்கு போகணும், கலந்துக்குவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்குங்கிற விஷயங்கள் தெரியும். ஆனால் இதெல்லாம் நாளடைவில் வந்து இவங்க இதை வந்து மறைமுக தாக்குதல் மாதிரி சில பேர் வந்து அப்படி தூவி விட ஆரம்பித்தாங்க. ஃபேமிலிக்குள்ளே சில பிரச்சனைகள் வர்றது மாதிரியான சில விஷயங்களை கிரியேட் பண்ணுறாங்க. அதையும் தாண்டி தான் dhanush Aishwarya ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. பட் தனுஷுடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியாக மாறுது.
இப்போது தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நடுவில் வந்து சொந்தமாக படம் வச்சு தயாரிச்சார்ல சார். ஆக்சுவலாக அவங்க ஒய்ஃபை வச்சே ஒரு படம் தயாரிச்சிருப்பார், 3 திரைப்படம். 3 திரைப்படத்தை வந்து இயக்குனராக்கி பார்க்கணுன்னு ஒரு முயற்சி பண்ணாரா இல்லை அவங்களுடைய ஆசையா சார்?
இல்லை சார், அதாவது ஐஸ்வர்யாவுடைய எண்ணமே பார்த்தீங்கன்னா தனுஷ் மிகப்பெரிய ஒரு ஹீரோ, நம்ம வந்து டைரக்ஷனில் போய் சைன் பண்ணலாங்கிறது அவங்களுடைய பெரிய ட்ரீம் அது. அப்படி அவங்க பேசும்போது தான் ஒரு ஸ்கிரிப்டை ஒன்று ரெடி பண்ணி தனுஷ் கிட்ட சொல்லும்போது வந்து அது டோட்டலாக அந்த ஸ்கிரிப்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதனுடைய பேட்டர்னே வேறு ஸ்டைல், அது அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம். அது ஹாலிவுட் ஸ்டைலில் இருக்கும். தனுஷ்க்கு ரொம்ப பிடிக்குது அந்த கதை. பிடிக்கும் போது தான் நம்ம படம் பண்ணுவோம்னு சொல்லும்போது தனுஷ் ஹீரோவை வச்சு ஐஸ்வர்யா டைரக்ட் பண்ணுறாங்க. மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட படம் அது. பட் அது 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 எந்த அளவுக்கு ரெவன்யூ வந்தது அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். பட்டு அந்த ஒரு சாங்கு, கொலவெறி சாங் இருக்கு பார்த்தீங்களா, நம்முடைய இந்திய பிரதமரையே கூப்பிட்டு தனுஷ் பிரமாதமாக பாடியிருக்கேன்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணாங்க அந்த பாட்டை கேட்டு. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதில் வந்த கலெக்ஷனே ஹெவி. உங்களுக்கு போட்ட போட்ட காசுலாம் கூட அதில் எடுத்துட்டதாக ஒரு தகவல் ஒன்று. அந்த அளவுக்கு ஒரு மாஸ் ஹிட் சாங் அது. படமும் சிவகார்த்திகேயன் அதில் ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பார். அதில் தனுஷோட நண்பராக வருவார். பட் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு ட்ராவல் பண்ணாங்க. நம்ம கமலுடைய பொண்ணு ஸ்ருதிஹாசன் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக அழகான ஒரு படம் மொத்தத்தில். பட் அந்த படம் ஐஸ்வர்யா லெவலுக்கு வந்து வந்து அடுத்து ஒரு மீண்டும் ஒரு சக்ஸஸ் படம் பண்ணணும், ஒரு மிகப்பெரிய அதாவது கமர்ஷியல் படம் பண்ணணுங்கிறது அவங்களுடைய ட்ரீம் ஒன்று. இந்த பக்கம் தனுஷுடைய வளர்ச்சி மிகப்பெரிய லெவலில் போகுது. ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கு. ஐஸ்வர்யா அவர்களுக்கு ஒரு கமர்ஷியல் படம்னு ஒரு ஆசை. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுமான்ட்டாங்க. பார்த்தீங்கன்னா தனுஷ் ஒரு படம் டைரக்ஷன் போகிறார். அவர் வந்து ஹீரோவாக ஜெயிச்சிட்டாரு. பவர் பாண்டின்னு ஒரு படம் வந்து ராஜ்கிரண் வச்சு தனுஷும் வச்சு ஒன்று படம் பண்ணுறாங்க. அந்த படம் ஹிட் ஆகுது. ஸோ கமர்ஷியல் ஹிட் ஆகுது. நல்ல ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணுறாரு. தனுஷ்க்கும் வந்து ஹீரோ பண்ணிட்டு இருக்கும்போது டைரக்ஷன் பண்ண ஒரு ஆசை ஒன்று வருது. அதற்கு அடுத்து தான் அதுக்கு அடுத்து ஒரு படம் பண்ணுறாங்க. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா ராயன் ஒன்று படம் பண்ணுறாங்க. 50வது படம் பக்கா கமர்ஷியல் ஹிட்டு, 100 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆச்சு. தனுஷை வேற அளவுக்கு கொண்டு காமிச்ச அந்த படம். அப்போ தான் இவங்க ஐஸ்வர்யாவுக்கு ஒரு எண்ணம் வருது, தனுஷே வச்சு ஒரு கமர்ஷியல் ஒரு படம் பண்ணுவோம் நம்ம அப்படிங்கிற லெவலுக்கு போகிறாங்க. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா தனுஷ்க்கு ஒரு பெரிய ட்ரீம் ஹவுஸ் ஒன்று பண்ணணும் ரொம்ப நாள் ஆசை. போயஸ் கார்டன்னாலே அது விவிஐபி இருக்கிற ஏரியா, அந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும் அவருக்கு அது ரொம்ப நாள் ஆசை. ஸோ அங்கே ஒரு வந்து இடம் வாங்குறாங்க, வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் பண்ணுறாங்க, நிறைய படம் கமிட் பண்ணுறாங்க. பட் பட்ஜெட் ஹெவியாக போகுது. ஸோ வீட்டோடைய பட்ஜெட் ஹெவி. ஸோ அப்போ படங்கள் கமிட் பண்ணி அதில் வர்ற இன்கம் எல்லாத்தையுமே இந்த வீடு கட்டுறதுல டோட்டலாக போயிட்டு போட்டுட்ருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யா அவர்கள் வந்து தனுஷை வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு படம் பக்கா கமர்ஷியல் கொடுப்போம் அப்படிங்கும்போது தனுஷோட டேட்ஸ் எல்லாம் வேற இல்லை. அந்த சமயத்தில் பார்க்கும்போது இதை சில பேர் வந்து தனுஷ் வந்து உங்களுக்கு டேட் தரலை அப்படிங்கிற மாதிரி இவங்ககிட்ட பேசுகிறது, இவங்க வந்து டைரக்ஷன் பண்ணால் இப்படிங்கிறது மாதிரி தனுஷ்கிட்ட சில பேர் சொல்கிறது, இப்படி சில சில கேரக்டர்ஸ் வந்து அந்த அண்டர் கிரவுண்ட் வேலையெல்லாம் பண்ணதான் ஒரு தகவல் ஒன்று வந்தது. அதை அதாவது ஒரு ஒரு நல்ல குடும்பத்தை வந்து உடைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இது பேசப்பட்ட ஒரு விஷயங்கள் அது. பட் இதற்கெல்லாம் மீறி தான் உங்களுடைய ட்ராவல் பயணம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. பட் இதுக்கெல்லாம் தனுஷ் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் நிறைய பேர் தனுஷ் மேலே வந்து அவங்க இப்படி இவங்க இப்படின்னு சொல்லி இது பூரா தனுஷ் மேலே சில விஷயங்கள் பாயப்படுது. ஏன்னா தனுஷை ஒழிக்கணும்னு ஒரு கேங் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு, இப்படியே வளர்ச்சி அடிக்கணும்னு. பட் நல்ல மேரேஜில் செட்டில் ஆகிட்டாரு, படங்கள் பண்ணார், ஹீரோ லிஸ்ட்டில் போயிட்டார் அப்படின்னு சொல்லி இந்த குரூப் இதை அடிக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா அப்பவும் யாருமே நம்பலை. தனுஷும் சரி ஐஸ்வர்யாவும் சரி தனுஷ் மேலே குற்றச்சாட்டை யாருமே நம்பலை. இது தேவையில்லாமல் அடிக்கப்படுதுன்ற அளவுக்கு தான் அவங்களுடைய நோக்கம் அப்படி தான் இருக்குது. பட் ஏதோ ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் வந்து சில நேரில் வந்து கெட்டதாக அமையும். அப்படி அமைக்கப்பட்டது தான் அவங்களுடைய அந்த டைவர்ஸு, அவங்களுடைய பிரிவினை எல்லாமே. பட் இது திடீர்னு இந்த மாதிரி தகவல் வரும்போது தான் ஷாக்காக ரெண்டு பேரும் ஷாக்காகிறாங்க. சரி கொஞ்ச நாளைக்கு நம்ம பிரிஞ்சிருப்போம், ஏன்னா ஒன்றா இருந்த மென்டல் டென்ஷனில் டார்ச்சரில் நான் ஹீரோ போகிறேன், நைட்டு லேட் ஆகும், பார்ட்டி போகணும், படங்கள் இருக்குது அப்படிங்கும்போது இப்படி சில விஷயங்கள்லாம் பேசப்படும் போது தான் பசங்க எப்படி இருந்தாலும் நம்ம ஒன்று என்கிட்ட இருப்பான் உங்ககிட்ட இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க மாதிரி இதெல்லாம் பேசி ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸாக தான் டைவர்ஸ்குள்ளே போகிறாங்க. பட் இதை வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் கேள்விப்பட்டதும் அந்த பக்கம் கஸ்தூரிராஜா கேள்விப்பட்டதும் ரொம்ப ஷாக் ஆகிறாங்க. இது எதிர்பார்க்கவே இல்லை உங்களுடைய இந்த முடிவை. பட் அவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ஐஸ்வர்யாட்ட பேசுகிறாங்க, தனுஷ்ட ரஜினி சார் பேசுகிறாங்க, கஸ்தூரிராஜா பேசுகிறாங்க. எவ்வளோ பேசி பார்த்தோம் அவங்களுடைய முடிவில் ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்காக இருந்துட்டாங்க. ஸோ இல்லை கொஞ்ச நாளைக்கு நாங்கள் பிரிஞ்சு தான் இருக்கணும், வேறு வழி கிடையாது அப்படின்னு ரெண்டு பேரும் எடுத்த முடிவுனால் அதுக்கப்புறமேல் யாருமே ஒன்றும் பேச முடியல. ஸோ டைவர்ஸ் வாங்குறாங்க. பட் வாங்கி இப்போ 2 வருஷம் மேலே ஆயிடுச்சு. பட் இதுக்கப்புறமேல் பார்த்தீங்க அப்படின்னா தனிமை நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் நிறைய பேருக்கு. பசங்க வளர்ந்துட்டாங்க. நீ பையனை மூத்த பையனை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19-20 வருஷம் ஆக போகுது உங்களுக்கு அதை. ஸோ இப்படி வந்தும்போது பசங்களுக்காக இனிமேல் நம்ம வாழ்க்கையை வந்து அந்த பிடிவாதத்தை விட்டு கொடுத்துட்டு ட்ராவல் பண்ணணும்னு சொல்லி ரெண்டு பேருமே முடிவு பண்ணுறாங்க. அதனுடைய விளைவு தான் இந்த யாத்ராவுடைய படிப்பில் அவ எஜுகேஷன் பட்டமளிப்பு விழாவில் வர்றாங்க. அந்த ஃபங்க்ஷனில் யாத்ராவுடைய கம்பல்சரியில் அம்மா வர்றாங்க, அப்பா வர்றாங்க. அங்கே ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க, அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினியும் அவருடைய ட்விட்டில் வந்து அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணி அவருடைய சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாரு. ஸோ இப்போ என்னென்னா இந்த கெட்ட காலம் முடிஞ்சு இப்போ நல்ல காலம் வருதுன்னு தான் நம்ம வந்து இது சொல்ல முடியும் இந்த நேரத்தில். பட் மீண்டும் தனுஷும் ஐஸ்வர்யாவும் யாத்ராலிங்காவோட சேர்ந்து ஒரு ஒரு நல்ல வாழ்க்கையை திரும்பி அவங்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நான் சொல்ல நான் விரும்புகிறேன். நான்
அப்போ வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரிவுடைய முதல் காரணமே இவங்க படம் இயக்கிறதுக்காக தனுஷிடம் கேட்டபோது அவர்கிட்ட டேட்ஸ் கொடுக்கலன்றத ஒரு ஈகோ பிரச்சனையாக மாறிச்சுன்றீங்களா?
இல்லை, ஈகோ பிரச்சனை மீன்ஸ்னா இவங்க அவர் பெரிய ஹீரோவில் இருக்காங்க, இவங்க டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் கொஞ்சம் ஆசை. ஏன்னா நம்ம அவங்களுடைய ஃபிலிமுடைய பிளட் தான் ஓடுது. அப்பா பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார், அந்த ஒரு ஆவல் இருக்கு அவங்களுக்கு. அப்புறம் டைரக்ஷன் டெக்னீஷியனாக போகணும்னு ஆசைப்பட்றாங்க. இப்போ வந்து சின்ன பொண்ணு கூட பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து டெக்னீஷியனாக தான் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த நமக்கு வந்து அனிமேஷன் இதெல்லாம் ஸ்டுடியோலாம் அவங்க வச்சுருக்காங்க நிறையா. ஸோ அதில் வந்து ஐஸ்வர்யா வந்து டைரக்ஷன் பண்ணணும்னு தான் ஆசை. ரெண்டாவது 3 படம் வந்து ப்ரூவ் பண்ணவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேப்பிட்டு இப்போ லால் சலாம்னு ரஜினி சாரை வச்சு ஒரு படம் பண்ணாங்க, நல்லா பேசப்பட்ட படம் அது. தனுஷரை வச்சு படம் பண்ணணும்னு ட்ரை பண்ணாங்க, அதுக்கு அந்த சந்தர்ப்பம் அமையலை. அது வந்து கொஞ்சம் மன வந்து நெருடல் கொஞ்சம் உருவானது வந்து கன்ஃபார்ம் தான், அது உண்மைதான். பட் அது ஒரு பெரிய விஷயமா பேசப்படலை. ஆனால் இருந்தாலும் சில சில பேட் டைம்னு ஒன்று வந்ததுன்னா எல்லாமே சுற்றி சுற்றி அடிக்கும். அப்படி அவங்க ரெண்டு பேரும் ஃபேமிலிக்குள்ளே அடித்த ஒரு விஷயங்கள்லாம் அவங்க பிரிஞ்சது. இப்போ ஒரு குட் டைம் வருது. ஸோ யாத்ரா பயன் மூலமாக, ரஜினி சார் மூலமாக தொடர்ந்து ரஜினி சார் எப்போவுமே தனுஷ்ட வந்து நல்ல ஒரு நட்புல தான் பேசிட்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து நீங்கள் ஒன்றா இருக்கணும்னு தான் அவர் ஆசைப்படுறாங்க. இந்த நேரத்தில் யாத்ராவுடைய இந்த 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 பட்டமளிப்பில் வரும்போது இந்த ரஜினி சார் சந்தோஷமாக ஷேர் பண்ணுறாங்க. என்னுடைய பேரனுக்கு வாழ்த்து சொல்கிறார் அவருக்கு. ஸோ அவங்க வந்து அப்பா அம்மா ஒன்று சேர்றாங்க, அவர் ட்வீட்டும் போகிறாரு, தனுஷும் வாழ்த்துக்களை சொல்கிறாரு. ஸோ இது பார்க்கும்போதே நல்லா இருக்குது. மீண்டும் அவர்கள் இணைஞ்சு வாழ்கிறதுக்கான எல்லா டைமும் நெருங்கி வருது அப்படின்னு தான் இந்த இடத்துல சொல்ல நான் விரும்புகிறேன். கண்டிப்பாக ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா கூட இன்னொரு படம் பண்ணுறதுக்கு தன்னை தயார் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பிரேக்கா சார்? அவங்க ப்ரொஃபஷனலுக்காகவே எடுத்த ஒரு மிகப்பெரிய பிரேக்கா? ஏன்னா 2 பேர் இல்லை வாங்கின சொத்துக்கள் இன்னும் அவங்க 2 பேர் பேரில் தான் இருக்குது, பிரிக்கவே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்களா? அதுதான் இந்த டேர்ம்ஸ்லாம் எங்களுக்கு புரியல.
இல்லை, அதாவது அவங்க வந்து வேண்ட விருப்ப தேவையே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டு போகல சார். சில சந்தர்ப்பம் சூழ்நிலையிலிருந்து இது பிரிக்கப்பட்டது, அவ்வளோதான். இப்போ கோர்ட்டில் போகிறாங்க, முறைப்படி டைவர்ஸ் வாங்குறாங்க, அவங்கவுங்க இந்த ப்ரொஃபஷனலாக போகிறாங்க. இப்போ அந்த ஐஸ்வர்யா அடுத்த படம் டைரக்ஷனுக்கான ஒரு வேலையிலையும் இருக்காங்க. தனுஷ் ஹீரோவாக பண்ணிகிட்டு இருக்காரு, நிறையா படங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து பசங்க வளர்ந்துட்டாங்க, பசங்களுடைய லைஃப் முக்கியம்னு பார்ப்பாங்க. இப்போ நிறைய விஷயங்களை கண்டிப்பாக ரெண்டு பேரும் வந்து 24 ஹவர்ஸ் யோசித்திருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய லைஃப் இப்போ வந்து கிட்டத்தட்ட எல்லாம் வந்து ஸோ அபோவ் ஒரு 40-45 இயர்ஸ் ஆயிடுச்சு ரெண்டு பேருக்குமே. அப்படிங்க இனிமேல் அவங்களுக்கு என்ன வாழ்க்கை இருக்குது, பசங்களுக்கு தான் வாழ்க்கை. இதெல்லாம் கண்டிப்பாக சிந்திச்சிருப்பாங்க. ஸோ நம்ம ரஜினி சார் நிறையா பேசியிருப்பாங்க, அவர் சைடு கஸ்தூரிராஜா பேசியிருப்பாங்க. இதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது தான் ஓகே ஒரு முடிவு வரும்னு சொல்லிட்டு வர்றாங்க. மீண்டும் இணைஞ்சாங்கன்னா இவங்க ஒரு பக்கம் டைரக்ட் பண்ண போகிறாங்க, ஒரு பக்கம் ஹீரோ பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. ஸோ ஒரே குடும்பம் இருந்தானே பசங்க லைஃப் நல்லா இருக்கும், பசங்களுடைய அந்த மனசு நல்லா இருக்கும். சந்தோஷம், அப்பா அம்மா ஒன்று சேர்ந்தாங்கன்னா அது பசங்களுக்கு நிம்மதி தானே. ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு அது கோர்ட்டு ஆர்டர் தானே சார், அது வெறும் பேப்பர் தான். கோர்ட்டு ஒன்று செஞ்சுன்னா வேணான்னு சொல்ல போகுது கோர்ட்டு, அது ஒன்றும் சொல்ல போதில்லை. அவங்களுக்கு கவுன்சிலிங்லாம் கொடுத்து தான் பண்ண வேண்டிய விஷயம். கண்டிப்பாக ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம
அப்போ நீங்கள் வந்து சொல்கிறத பார்க்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது. ஸோ ரஜினி சார் வந்து கூடி சீக்கிரம் நீ எதை சொல்லுவார், அவரோட ஸ்டைலில் இது வெறும் டீசர் தான், மெயின் பிக்சரை பார்க்க போறீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபோட்டோ இருந்தது.
<laughs>
பாருங்க, இன்னும் மிக விரைவில் இதை விட ஒரு அடுத்த ட்வீட்டு நல்ல ஃபோட்டோவை நாங்கள் போடுவோம் பாருங்க, என்னெல்லாம் எங்கள் ஃபேமிலியை பற்றி பேசினீங்க பாருங்க, எல்லாரும் ஒன்றா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரஜினி சாரோடைய ரிப்ளை இருந்த மாதிரி நினச்சிக்கலாமா?
நெத்தியடியால் போட்டிருக்காரு உங்களுக்கு. சாதாரணமாக வந்து ஒரு விஷயம் பேச மாட்டார், பேசுனா கரெக்டாக இருக்கும். ஸோ அவர் ட்விட்டில் ஒரு பேஜில் வந்து அவரோட ஃபோட்டோஸை போடுறாரு அப்படின்னா சாதாரண போடுவாங்களா? இந்த பேச்சுவார்த்தை எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருக்கும், கண்டிப்பாக முடிஞ்சிருக்கும். அது ஒரு டைம் வரும்போது இதை ஓப்பன் பண்ணிக்கலாம்னு இருந்திருப்பாங்க, சரிங்களா? அந்த டைம் ஸோ விரைவில் வரும். அது இல்லாமல் ட்விட்டில் வந்து ரஜினி சார் போட்டிருக்க மாட்டாங்க, தனுஷும் ஐஸ்வர்யாவும் இந்த பேஜில் போட்டிருக்க மாட்டாங்க. ஒன்று சேர்ந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற ஃபோட்டோ தான், பையனோட இருக்கிற ஃபோட்டோ தான் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நல்ல செய்தி வரும். தனுஷை கெடுக்கிற நடிகர்களுக்கு இது ஒரு சாட்டையடியான ஒரு ஃபோட்டோ தான் இந்த சந்தர்ப்பம் நான் பார்க்குறேன்.
இதையும் நான் இப்போ கனெக்ட் பண்ணி பேசலாம்னு நினைக்கிறேன். தொடர்ந்து தனுஷை பற்றி தேவையில்லாத அவதூறு வந்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த ஃபேமிலியும் அவருக்காக நிற்கிற மாதிரி இருக்குது அந்த ஃபோட்டோ.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக அப்படி தான் எடுத்துக்கணும் நம்ம. ஏன்னா இப்போ தனியாக இருக்கிறனால ஒரு மனுஷனை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவரும் குபேரா ஃபங்க்ஷன் ஆடியோ லான்ச்சில் வந்து நேற்று பிடிச்சி கிளின்னு கிழிச்சு ஒரு செங்கல் கூட பிடுங்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு மேட்டத்தை. இப்போ எல்லாம் பயப்படுறாங்க. இப்போ எதை வச்சு இவர் தனுஷ் இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கும் போது ஸோ ஐஸ்வர்யா திரும்பி வரப்போகிறான்ற ஒரு நல்ல செய்தி இருக்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய ஃபேமிலியில் திரும்பி ஒன்று சேர்ற வாய்ப்புகளோட இது பேசப்பட்டிருக்கலாம். இந்த பேக்ரவுண்ட்லாம் கூட தனுஷ்க்கு ஒரு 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 மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் இல்லையா? அந்த தாட்ஸில் கூட கண்டிப்பாக தனுஷ் சார் உடச்சி அடித்து பேசியிருக்காருன்னு தான் நினைக்க தோணும்.
ஓகே, அங்கேருந்து ஒரு தைரியத்தோட வந்து மோதிடலான்னு சொல்லிட்டு மோதிட்டாரு. ஏன் இதை நான் திரும்ப திரும்ப இந்த கேள்வியை கேட்குறேன்னா, ரஜினி சார் வந்து ஃபோட்டோ ஷேர் பண்ணும்போது வெறும் அவங்களுடைய பேரன் வந்து கிராஜுவேஷன் ஃபோட்டோ மட்டும் தனியாக கூட போட்டிருக்கலாம் அவர் நினச்சிருந்தா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. எஸ்,
ஒரு ஃபோட்டோ பல விஷயங்களை பேசணும்ல, வெறும் பாருங்க என் பேரன் வந்து கிராஜுவேஷன் வாங்கிட்டாரு அந்த ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தா கூட சரி ஓகே போட்டாங்களாம்.
ஆமாம் ஆமாம், எஸ்,
ஆனால் இவங்க 3 பேர் இருக்கிறத ஃபோட்டோ போடும்போதோ நாங்கள் தனுஷுடன் நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரியே இருந்தது இல்லை சார்.
கண்டிப்பாக.
ஏன்னா அவரே பார்ப்பார்ல, ஏன் காசிப்லாம் வரும் கன்ஃபார்மாக எல்லார் மேலேயும் இருக்குது, அது என்ன உங்க கண்ணுக்கு ஒரே ஒரு நடிகர் தான் தெரியுதா, அதுனா தொடர்ந்து எல்லாரும் இதே பேசினுக்கிறீங்கடா அப்படிங்கிற மாதிரி இருந்ததுல ரிப்ளை.
எல்லா நடிகர் மேலேயும் வந்து காசி பரதா சார் செய்யும். வளர்ச்சி வந்துருச்சுன்னா அவங்க அவங்க மேலே போனாங்க, இவங்க மேலே போனாங்க, இவங்க டைவர்ஸ் இவர் தான் காரணம்லாம் பேசப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அது தவிர்க்கவே முடியாது சார். சினிமா வந்து இந்த மாதிரி பேசப்படும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி மனசை திடப்படுத்தி வச்சுட்டா அவங்களோட லைஃப் நல்லா இருக்கும். அதுக்குள்ளே உண்மையை நம்பிட்டாங்கன்னா முடிஞ்சுச்சு மேட்ரு, லைஃபே ஸ்பாயில்டு. பட் இதெல்லாம் தாண்டி தான் தனுஷ் வந்திருக்காரு. இப்போ ஸோ தனுஷ் உன் பக்கம் நான் இருக்கேன்னு சொல்லி ரஜினி சார் மறைமுகமாக ட்வீட் பண்ணுறதா நான் நினைக்கிறேன். மறைமுகமாக எடுத்துக்க வேணாம், நேரடியாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க ஒன்றா இருக்கிற பொண்ணு, மருமகன், தன்னுடைய பேரன் 3 பேர் இருக்கிற ஃபோட்டோ தான் போட்டிருக்காரு. அப்போ இங்கேயே ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் போட்டதான்னு அர்த்தம் நமக்கு.
அது
அதை
அந்த போட்டாரு, அந்த ஒரு இதுல தான் அந்த ஸ்ட்ராங் ஆயிட்டாரு. அதுல தான் வந்து அடி இறங்கி அடி அடின்னு அடிச்சிட்டாரு போல இருக்குது.
<laughs> கண்டிப்பாக இருக்கும்ல.
ஆமா.
மீண்டும் அதாவது பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்தாங்கன்னா சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது உங்களுக்கு. அதை நான் திரும்பி ஒன்று நாங்கள் ஃபேமிலி ஒன்று சேர போகிறோம்டா, இனிமேல் நீங்கள் என்னடா பேச போகிறீங்க, ஒன்றுமே நீங்கள் பிடுங்க முடியாதா. என்னுடைய ரசிகர்கள் 23 வருஷமாக என்னை தூக்கி பிடிச்சிட்டு இருக்க ரசிகர்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, கடவுள் இருக்காங்க, இதற்கு மேலே என்னோட குடும்பம் ஒன்று சேர போகிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷத்தில் தாட்ஸில் வந்து தனுஷ் அடித்து பேசியிருக்கலாம் இல்லையா? இனிமேல் பேசுகிறவங்க கண்டிப்பாக யோசிக்கணும். இனிமேல் அவங்க
ஓகே, நான் அது ஒரு நல்ல நியூஸாக தான் இருக்குது நம்மளை பொறுத்தவரை, ஒரு நல்ல பாசிட்டிவான நியூஸ். ஏன்னா தொடர்ந்து வந்து நம்ம டிவோர்ஸ் நியூஸ் எல்லாம் கேட்டு கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருந்தது. அப்படி பார்க்கும்போதும் நம்ம இந்த நியூஸ் வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸாக இருக்குது, ஒரு நல்ல நியூஸாகவும் இருக்குது. ரெண்டாவது, தொடர்ந்து இவரை பற்றி தேவையில்லாமல் பேசினவங்களுக்கு ரஜினி சார் கொடுத்த பதிலடி மாதிரி இருந்துச்சு.
சாட்டையடி, ரஜினி சார் கொடுத்த சாட்டையடி.
ஆமாம்,
தனுஷ் குபேராவில் வந்து தன்னுடைய பேச்சால் செருப்படி மாதிரி கொடுத்துருக்காரு. இனிமேல் பேசாதீங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு செங்கலை பிடுங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் தனுஷுடைய இதை கூட பிடுங்க முடியாதுன்னு சொல்லலாம் நம்ம. ஸோ ரஜினி சார் வந்து அவர் ட்வீட் போட்டு அவங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோ போட்டு விட்டு சாட்டையடி கொடுத்துருக்காரு. இனிமேல் எதை பற்றி தயவுசெய்து பேசாதீங்க, எல்லாருக்குமே எல்லா வேலையும் இருக்குது, அவங்க வேலையை பார்த்து நீங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக போங்கிற மாதிரியான ஒரு பதில் தான் அந்த ட்வீட்.
அந்த அவருடைய கெட்டப்பு வந்து சொன்னாங்க, ஏதோ ஒரு மிலிட்ரி ஆஃபீஸராக ஏதோ நடிக்கிறாரு ஏதோ ஒன்று சொன்னாங்களே, அது சூப்பராக இருந்தது. அந்த கெட்டப்பு பயங்கரமாக.
அது புது படத்துக்கான ஒரு காஸ்டியூம் அண்டு அவருடைய ஹேர் ஸ்டைல் தான் சார். அழகாக ஷேவ் பண்ணி மீஸ் ரொம்ப சின்ன பையனை அழகாக க்யூட்டாக இருக்கார் பாருங்க. நம்மளோட இந்த வேட்டி சட்டையில் அப்படி வந்து க்யூட்டாக அழகா அந்த அதாவது ஃபுல்லாக சம்மர் கட்டு போலீஸ் கட் மாதிரி கட் பண்ணிவிட்டு அது அடுத்த படத்துக்கான ஒரு ஹேர் ஸ்டைல் தான். அந்த படம் எதுங்கிறத சொல்லலை, ஒரு படம் பேசப்பட்டுட்டு இருக்கு. கண்டிப்பாக அந்த படத்தினுடைய விளம்பரம் வரும்போது தெரிய வரும்.
ஓகே சார், ரொம்ப ஹாப்பியான நியூஸை நம்ம ரசிகர்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறோம் இதன் மூலமாக.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. எஸ்,
கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. இந்த நேரத்தில் நான் ஹைலைட் பண்ணியும் சொல்கிறேன். ஒரு முறை கஸ்தூரி ராஜா தான் நினைக்கிறேன், அவர் தான் பேசியிருந்தார். இது வந்து ஒரு நியூஸாக போகும், இது வந்து ஒரு ஃபுல் நியூஸாக வராது, ஒரு நாள் நாங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம், கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு நல்ல நியூஸும் கொடுப்போம் அப்படிங்கிறது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு இன்டர்வியூவில் சொன்னதான் ஞாபகம் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஸோ அவர் சொன்னது தான் நடந்ததுன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
இல்லை, உண்மைதான். ஏன்னா அவங்க பேச்சுவார்த்தையில் தான் இருக்காங்க. அதாவது தனுஷோடைய அப்பா, அவங்க அண்ணன், ஸோ இந்த பக்கம் ஐஸ்வர்யோடைய நம்ம ரஜினி சார், லதா மேம், அவங்களோட சிஸ்டர் எல்லாமே வந்து பேச்சுவார்த்தையில் தான் இருக்காங்க. அதுக்குள்ளே வேண்டிய விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. என்ன ஒரு 2-3 வருஷம் ஒரு கெட்ட கனவாக ஃபாரின்லேருந்து தான் நினச்சிக்குவோம், அவ்வளோதான், வேறு என்ன பண்ண முடியும். திரும்பி ஒன்று சேர்ந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இல்லை. ஏன்னா மனிதர் வாழ்க்கையை வந்து நிரந்தரமே இல்லாத வாழ்க்கை சார். யார் எப்போ இருப்போம், நைட்டு அஜய் சொன்னது மாதிரி தான், நைட்டு தூங்கி எந்திரிச்சு காலை எந்திரிச்சாதான் நமக்கு அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை. ஸோ அந்த வாழ்க்கையில் இருக்கு சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம். இதை தனுஷ் சாரும் கண்டிப்பாக புரிஞ்சிருப்பாங்க, ஐஸ்வர்யாவும் புரிஞ்சிருப்பாங்க. பசங்களுடைய அந்த வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறத மைண்ட் செட் பண்ணியிருப்பாங்க. அதன் மூலமாக 2 பேரும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா வந்தாச்சு. ரஜினி சார் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க.
இது உண்மையாக இருக்கிறதுனால தான் அவர் ட்வீட் போட்டிருக்கிறதா நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக dhanush Aishwarya ஒன்று சேர்ந்து ரொம்ப ஹாப்பியான லைஃப் வாழ்வாங்கிறத இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன் சார்.
ஓகே சார், ஒரு நல்ல நியூஸ் ஷேர் பண்ணிடுறீங்க. இன்னும் அடுத்த அப்டேட் என்னங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லுங்கள். நன்றி சார்.
கண்டிப்பாக சார், நன்றி சார்.